ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தங்கமயிலு குட் மார்னிங் சொல்லு. இங்கே பாருடா, குட் மார்னிங் சொல்லு. அச்சா பாருங்க சேட்டை எங்கே பாருங்க. வாத்து இந்த செம்மி வாத்து துரத்திட்டு வருது. இப்போல்லாம் வர்ற ஆளுக்குள்ளே துரத்திட்டு வருது. இதை கண்டு எல்லாம் பயந்துட்டு வர்றாங்க. வந்து வந்து கடிக்கிறதுக்கு வருதுங்க, கொத்துறதுக்கு சும்மா விளையாடு குறு குறுன்னு தான் இருக்குது, ரொம்பலாம் வலிக்கல. வீட்டிலலாம் சமையல் வேலை தடப்புடலாம் நடந்துட்டு இருக்குது. காயத்ரி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சி எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. சுகாசு, ஆராதனா, மொத்தம் இப்போ எத்தனை பேர்? ஆறு பேர் இருக்கிறோம் நம்ம வீட்டில். ஆறு பேருங்களா? ஆமாம், ஆறு பேர். இந்த வாத்துகளோடு சேர்ந்து எட்டு பேர், பூனையோடு சேர்ந்து ஒம்பது பேர். இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் எலுமிச்சம்பழம் தாங்க. மரத்தில் ஊர்பட்ட காய். இனிமேல் பத்து காயாக இருந்தாலும் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு வந்துடுவோன்னு. ஊறுகாய் வந்து போட்டு வச்சா பாப்பாட்ட சொன்னேன், நாம் போட்டு வச்சா கெட்டு போயிடுது, ரொம்ப நாள் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. கடையில் வாங்கினா வேணால் அப்படியே இருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல, சொல்லுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூஞ்சி பார்த்துட்டு விளையாண்டுருக்குறான். ஏன் செல்லக்கிட்டி வெயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. எல்லாம் தடப்புள்ள சமையல். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமையல்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.